இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். இது வந்து சாரியில் உள்ள ப்ளவுஸ் வந்து இதுக்கு க சாரீ வந்து இந்த கலரில் இருக்குது. அவங்க கை மாத்திரம் வந்து இந்த சாரீ கலரில் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு வந்து இது வந்து ப்ளவுஸ் வந்து நான் தனியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கை மாத்திரம் இந்த கலரில் கட் பண்ணிக்கலாம். அதை நான் எப்படி கட் பண்ணி உங்களுக்கு வந்து இந்த மீதி இருக்கிற துணியை வந்து இதில் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து நல்லா டார்க்காக இருக்குது. ராயல் ப்ளூவில் வந்து இது டார்க் ப்ளூ, இது வந்து ஒயிட்டு கலந்ததுனால அவங்க ஸ்லீவுக்கு மாத்திரம் எனக்கு இந்த மாதிரி சாரியில் வச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் கை மாத்திரம் நம்ம ஷார்ட் ஹேண்டு தான், அதாவது கை ரொம்ப குட்டை கை. இந்த கையை வந்து இதில் கட் பண்ணிவிட்டு நம்ம முதுகு பகுதியும் முன்பாகமும் இதில் எடுத்துகிட்டு மீதி இருக்கிற கிளாத்தை நம்ம அந்த கையில் கட் பண்ணுறோமே அந்த துணியை வந்து இதில் எப்படி ஜாயின் பண்ணுறது, அதுக்கு எப்படி அளவு எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன். இது வந்து நம்ம முந்தியில் இல்லை உள்குத்துல இருந்து அதை வந்து நான் எடுத்தாச்சு. இதை வந்து இப்போ நமக்கு தேவையானதை அந்த கை மாத்திரம் அதில் கட் பண்ணிவிட்டு இந்த மீதி துணியை வந்து நான் அதில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். முதல்ல இப்போ வந்து நான் லைனிங் கட் பண்ணி காமிக்கிறேன். எப்பவும் கட் பண்ணுற மாதிரி நம்ம லைனிங் வந்து முதல்ல கட் பண்ணிடலாம். இந்த கையை வந்து நாலாக மடிச்சுக்கிறோங்க. கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் துணியை வந்து நீட்டாக அயன் பண்ணிவிட்டு இப்போ கைக்கு வந்து நம்ம வச்சு திருப்புறதுக்கான அளவு எவ்வளோ தேவையோ அரை இன்ச்சுன்னா அரை இன்ச்சு அந்த அளவுக்கு வந்து இப்போ அரை இன்ச்சு வந்து தையலுக்கு எடுத்திருக்கேன், தையலுக்குள்ள துணி. இப்போ அது போக மீதி இருக்கிற கை ஹைட் வந்து எடுத்துக்கிறோம், உயரம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்து. இப்போ மேலே தையலுக்கும் நம்ம உயரம் மாத்திரம் எடுத்துக்கிட்டோம்னா போதும். கரெக்டாக நல்லா இழுத்து வச்சு பார்த்துக்கிறோங்க அதை வந்து. இப்போ நம்ம எடுத்துருக்கிற உயரம் வந்து இது வந்து உயரம், இதுக்குள்ளே தையல். இப்போ இது அப்படியே வந்து நேராக மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ கை சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. அவங்க வந்து இது வந்து டைட்டாக இருக்குன்னு இருக்காங்க, அதனால அதை விட ஒரு கால் இன்ச்சு வந்து தள்ளி த மார்க் பண்ணிக்கிறோங்க. கரெக்டாக நல்லா இழுத்து வச்சு அதை வந்து பார்த்துக்கிறோங்க. ஆம்கோல் அளவு எங்கே வருது அப்படின்னு ப்ளவுஸ் வந்து நீட்டாக. இப்போ நம்ம இங்கே வந்து கையை அளவு எடுத்திருக்கோம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெண்டாவது தையலில் தான் வந்து ஆம்கோல் அளவு வந்து எடுக்கணும். இப்போ இதை வந்து எடுத்துடலாம். இப்போ நம்ம எடுத்திருக்க அளவும் நமக்கு ஆல்ரெடி நம்ம கோடு போட்டிருக்க அளவும் எவ்வளோ வருது ஆம்கோல் அப்படிங்கிற உயரத்தை வந்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக மூன்றரை இன்ச்சு வருது. அந்த மூன்றரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. நம்ம தைச்ச ப்ளவுஸாக இருந்ததுன்னா ஆல்ட்ரேஷனே வராது. இதில் வந்து இது நான் தைச்சி கொடுத்த ப்ளவுஸ் தான் அவங்க கொடுத்துருக்குது.
இப்போ எத்தனை தையலுக்கு துணி தேவையோ அதில் அது உள்ள துணி வந்து இதில் இருக்குது. நமக்கு அதனால் பிரச்சனை இல்லை. நான் தைக்கும்போது தான் லைனிங் ப்ளவுஸ் வந்து குடஞ்சி கட் பண்ணுவேன். இப்போ மூன்றரை இன்ச்சு எடுத்திருக்கோம், அவ்வளோதான் ஸ்லீவு. அதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்க வேண்டியதுதான். இந்த சிசர் கட் ஒன்று வந்து சென்டரில் வந்து போட்டுருங்க. இப்போ அவ்வளோதான், கையை வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ முதுகு பகுதி வந்து நம்ம கட் பண்ணிடுவோம். ஒரு பக்கம் கையை எடுத்திருக்கோம், இது இன்னொரு பக்கம் மடிப்பு இருக்கிறத வந்து முதுகு பகுதிக்கு வந்து எடுத்துக்கலாம். வச்சு திருப்புறது இல்லை, கீழே வந்து மெயின் பீஸை மடித்து அடிச்சுக்குவோம். அதனால வந்து இருக்கிற உயரம் அப்படியே எடுத்துக்கலாம். எவ்வளோ உயரம் இருக்குது அப்படிங்கிறத வந்து கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க. ஷோல்டரோட இழுத்து பார்த்து அதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. ரெண்டரை இன்ச்சு வந்து கழுத்து வந்து அகலம் எடுத்துக்கிறோங்க. இப்போ ஷோல்டர் அவங்கள்ட்ட வந்து ஷோல்டர் வந்து கணக்கு ப அளவு வந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கரெக்டாக ரெண்டரை இன்ச்சு இருக்குது. நீங்கள் மூணு இன்ச்சு ஷோல்டர் வைங்க, தைச்சதுக்கப்புறம் கரெக்டாக வரும். அந்த ரெண்டரை, அந்த பக்கம் கால் இன்ச்சு, இந்த பக்கம் கால் இன்ச்சு, தையலுக்கு போனதுக்கப்புறம் நமக்கு வந்து ரெண்டரை இன்ச்சு கரெக்டாக வரும். இப்போ ப்ளவுஸோட அளவு வந்து பார்த்துக்கலாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இந்த அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. இவங்க வந்து கொஞ்சம் டய லூஸ் வைக்க சொல்லியிருக்காங்க. அப்போ கரெக்டாக இந்த அளவை விட கொஞ்சம் தள்ளி வந்து வச்சுக்கணும். இது வந்து ப்ளவுஸோட அளவு, இது வந்து டாட் பிடிக்கிறதுக்கான அளவு. இப்போ நம்ம எடுத்துருக்க அளவுலேருந்து இது வந்து பாக்கழுத்து, இதை வந்து அப்படியே வரைஞ்சிக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இந்த அளவு கரெக்டாக பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் மார்க் பண்ணிக்கிறோங்க. கையை வெளியில் திருப்பிடுங்க. திருப்பிட்டு இந்த அளவு வந்து கரெக்டாக வந்து இழுத்துக்கிறோங்க. ஆம்கோல் உயரம் வந்து இதில் வந்து பாருங்கள், நல்லா இழுத்து பார்த்துக்கிறோங்க. நம்ம எங்கே வந்து ப்ளவுஸோட அளவு பார்த்துருக்கோமோ அங்கேருந்து ஆம்கோல் உயரம் வந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பார்த்துட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கிறோங்க. அதை வந்து அளவு பார்த்துட்டு டேப் வச்சு அளவு எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம மூணு இன்ச்சு ஷோல்டர் எடுத்திருக்கோமே, அதுலேருந்து பாருங்கள் கரெக்டாக ஆறரை இன்ச்சு வச்சுருக்காங்க. அந்த ஆறரை இன்ச்சுக்கு நேராக அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இது வந்து ஆம்கோல் வந்து வரைஞ்சிக்கிறோங்க. இது வந்து அகலம் வந்து, அதாவது இந்த அகலம் ஒரு இன்ச்சு, லென்த் வந்து இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு. அந்த அகலத்தை வச்சு துணினா லூஸ் கொடுக்காது, கரெக்டாக வரும்.
இப்போ நான் கழுத்து வந்து உங்களுக்கு நான் உயரம் வந்து அளந்து காமிக்கிறேன். பத்து இருக்குது, ஒம்போதரை இன்ச்சு வைங்க. நம்ம தச்சு திருக்கும்போது கரெக்டாக பத்து இன்ச்சு வந்துடும். நம்ம எடுத்துருக்க அளவு என்றைக்குமே வைக்கக்கூடாது. பாக்கழுத்து அதை அப்படியே என்ன மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதை அப்படியே வச்சுக்கிறோங்க. அவ்வளோதான் ப்ளவுஸ் வந்து வெட்டுற அளவு. இதில் ரொம்பலாம் உங்களுக்கு வந்து வேலையெல்லாம் கிடையாது. உங்களுக்கு நார்மலாக இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ப்ளவுஸ் வந்து எந்த சுருக்கமும் இல்லாமல் ஆல்ட்ரேஷன் இல்லாமல் நீட்டாக வரும் ப்ளவுஸ் வந்து. இப்போ நம்ம அந்த ஒம்போதரை வரைஞ்சிருக்கோமே அதை அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணி பண்ணதில் அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நமக்கு வந்து கொக்கி பெட்டிக்கு இந்த கிளாத் வந்து வந்துடும். தூக்கி போட்டுறாமல் அதை கரெக்டாக வச்சுக்கிறோங்க. அதை இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. அப்படியே திருப்பி போட்டுக்கிறோங்க. நல்லா இழுத்து பார்த்துக்கோங்க கிராஸ் இருக்கான்னு சொல்லிட்டு. அவங்களோட கழுத்து உயரம் வந்து பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. முன் கழுத்து கரெக்டாக தையல்லேருந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஆறரை இன்ச்சு இருக்குது. இந்த மாதிரி இது வந்து ஸ்டார் நெக்கு. அப்போ நமக்கு வந்து ஏழு வைக்கணும். ஏழு இன்ச்சு வச்சோம்னா தான் கரெக்டாக இருக்கும். அவங்க ஹைட்டாக இருக்கிறதுனால ஏழு இன்ச்சு அப்படியே கரெக்டாக அதுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அதை அப்படியே கரெக்டாக வந்து இதில் ஒட்டியே வந்து மார்க் பண்ணிடுங்க. இப்போ ஒரு அரை இன்ச்சுக்கு நேரம் வந்து ஸ்டாருக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு, இப்போ அரை இன்ச்சு இருந்துச்சுன்னா அந்த ஆறு இன்ச்சுக்கு நேரம் வந்து நம்ம எடுத்ததுலேருந்து அதை கரெக்டாக மார்க் பண்ணி மேலே கொண்டு போயிருங்க ஸ்டார் நெக்குக்கு. அவ்வளோதான். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ நமக்குள்ள கப் சைஸ் உயரம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துருங்க. கரெக்டாக இழுத்து அவங்க ப்ளவுஸில் வந்து நம்ம உயரம் வந்து இழுத்து பார்த்துருக்கோம். பதிமூன்றரை இன்ச்சு கரெக்டாக இருக்குது. ஒரு அரை இன்ச்சு வந்து கீழே வந்து இறக்கிருங்க தையலுக்கு. அவங்க நல்லா ஹைட்டாக உள்ளவங்க.
நீங்கள் வந்து நேர கோடு போட்டாலும் தாராளமாக போட்டுக்கலாம். இப்போ இந்த இதுலேருந்து ரெண்டு இன்ச்சு உயரம் எடுத்துக்கிறோங்க. அதே மாதிரி இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு உயரம் எடுத்துக்கிறோங்க. நம்ம வளைக்கிறது வந்து நாலு இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நான் அதை கரெக்டாக வளைச்சிருக்கேன் பாருங்க. இங்கே அதே மாதிரி கிராஸ் அது பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வளைவு ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி வரைகிறது. இப்போ இதில் கரெக்டாக அந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. நமக்கு தைக்க தைக்க தான் அந்த வளைவுலாம் கரெக்டாக வரும். இப்போ உங்களுக்கு இந்த ரெண்டு இன்ச்சிலேருந்து நாலு இன்ச்சுக்கு நேராக நீங்கள் டாட் இப்படி இந்த மாதிரி கோடு போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். இந்த இதுக்கு நேரம் இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு நமக்கு ரெகுலராக வெட்டுறதுனால ரவுண்டு வந்து கரெக்டாக இந்த பக்கம் ரெண்டு இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு அளவு வந்து கரெக்டாக வரும். அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு முன்பாகம். இப்போ இது வந்து நம்ம ஸ்டார் இருக்குல்ல, அந்த ஸ்டாருக்கு நேரம் நம்ம வரைஞ்சதுக்கு நேராக அதை வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை வந்து மடித்து பாருங்கள். அந்த நாலு இன்ச்சுக்கு நேராக சென்ட்ரு மடிச்சிங்கன்னா அப் அண்ட் டவுன் வந்து டாட் பிடிக்கிறதுக்கு வருதா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக வந்திருக்கு. நமக்கு வந்து எந்த ஒரு இறக்கமும் இல்லாமல் லைட்டாக இருந்ததுன்னா அதை வந்து கரைச்சி விட்ருங்க. இப்போ ஒன்றரை இன்ச்சு பிடிச்சோம்னா ஒன்றரை இன்ச்சுலேருந்து மூணு இன்ச்சு மார்க் பண்ணோம்னா ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ அவ்வளோதான். இப்போ நம்ம தேவையான அளவு வந்து கட் பண்ணிடலாம். நான் இதை வந்து முதல்ல வந்து கையை கட் பண்ணலை, உங்களுக்கு வந்து நான் முதுகு பகுதி வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். நம்ம சேலையில் வந்து ஜாயின் பண்ணணும், அதுக்காண்டி. இப்போ இதில் வந்து நம்ம முதுகும் க முன்பாகமும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் துணியை வந்து மிச்சப்படுத்தணும். அதாவது நம்ம சாரியில் வந்து கையை கட் பண்ணிட்டோம்னா இப்போ இதில் இருக்கிற பேலன்ஸ் துணி எடுத்து அதில் வந்து ஜாயின் பண்ணணும். நீங்கள் வந்து இப்போ கரையை வந்து அவங்க கரை வந்து இடுப்புக்கு வேணாம் அப்படின்ட்டாங்க. இப்போ எப்படி மடித்து போடுறீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரியே வந்து மடித்து போட்டுருங்க குறுக்க. அதாவது இந்த டிசைனுக்கு இடுப்புக்கு வேணாம் அப்படிங்கிறவங்க இதை வந்து அளவு பார்த்து கரெக்டாக மடித்து பார்த்துக்கிறோங்க. முதல்ல வந்து முதுகு பகுதியை போட்டு கட் பண்ணிடுங்க. இடுப்புக்கு வந்து மடிச்சடிக்கிற அளவுக்கு மாத்திரம் துணி எடுத்துக்கிட்டு இப்போ இதில் இருக்கு பாருங்க, உங்களுக்கு நான் மடித்து காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இந்த லென்த்து வந்து நமக்கு வந்து துணி வந்து இப்போ நம்ம கையை கட் பண்ணுறோம்ல, இந்த அளவுக்குள்ள துணி வந்து நமக்கு வந்து சாரியில் வந்து ஜாயின் பண்ணலாம். கைக்கு வந்து இப்போ ஒரு ஆறு ஏழு இன்ச்சு வந்து நம்ம லென்த் எடுத்துக்கிறோம்னா இந்த துணியை வந்து நம்ம அதில் ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக வரும். இப்போ நம்ம தேவையான அளவு நான் இது பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் ஃப்ரண்ட் பகுதியும் இதில் வந்து நான் கட் பண்ணி காமிக்கிறேன்.
ஏன்னா நம்ம இதில் கை இதில் ஜாயின் பண்ணாமல் அதில் மாத்திரம் எடுத்துட்டு விட்டோம்னா சாரீ வந்து பத்தாது. அதனால இதில் இருக்கிற துணியை வந்து உள்குத்து வந்து சாரீக்கு வந்து ஜாயின் பண்ணிடணும். இந்த துணி கொஞ்சம் நழுவும், அதனால அதை கரெக்டாக பார்த்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம வந்து முதுகு வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு வந்து முன்பாகம் தேவைப்படுது. அப்போ நமக்கு இவ்வளோ துணி இருக்குது பேலன்ஸு. கை கட் பண்ணுற துணியை வந்து நம்ம வந்து இப்போ இதுக்கு சாரீக்கு வந்து பத்தாவதுக்கு ஜாயின் பண்ணணும். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து இதை வந்து பட்டிக்கு இந்த பக்கத்தில் உள்ளதை வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ இதுக்கு எந்த அளவுக்கு வந்து நமக்கு முன்பாகத்துக்கு பத்தலையோ அதை வந்து இதில் வந்து போட்டுக்கலாம். அளவு வந்து பார்த்துட்டு மீதி இருக்கிறத வந்து உங்களுக்கு எந்த பக்கம் அளவு எங்கிட்டு வருதோ அதை வந்து பார்த்துக்கிறோங்க. பிளைன் துணி வர்ற மாதிரி பார்த்துக்கிறோங்க. நல்லா உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த உள்ள ஆம்கோல் அளவு எல்லாம் கரெக்டாக எடுத்துக்கிட்டு இது வந்து பட்டிக்கு போதும். இப்போ இந்த மாதிரி கணக்கு பண்ணி இதை எடுத்துக்கிறோங்க. நமக்கு வந்து இப்போ நான் சாரியில் வந்து நான் மீதி இருக்கிறத நான் ஒரு அளவு வந்து உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நமக்கு இந்த இருக்கு பாருங்கள். இப்போ கை வெட்டுற அளவு இதில் வந்து எத்தனை ஒரு பத்து பதினஞ்சு இன்ச்சு துணி இருக்குது. இது அப்படியே அந்த லென்த் வந்து சாரியில் வந்து உள்ளர வந்து ஜாயின் பண்ணிடலாம். இதை வந்து இப்போ நமக்கு வந்து முன்பாகத்துக்கு தேவையான துணி இதில் வந்துருச்சு. அதனால நமக்கு பிரச்சனை இல்லை. கையை நம்ம வந்து அதில் எடுத்துருவோம். இப்போ நமக்கு வந்து தேவையான அளவு இதில் எடுத்துட்டு மீதி இருக்கிறத வந்து பட்டிக்கு கட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு தேவையோ நமக்கு வந்து டிசைன் இல்லாமல் பார்டர் வந்து வராமல் எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறத வந்து இப்போ இதில் உங்களுக்கு வந்து நீட்டாக வந்து நான் காமிச்சிருக்கேன். இப்போ சாரீக்கு இது நமக்கு வந்து கைக்கு எந்த அளவுக்கு தேவையோ நான் சாரியில் வந்து உங்களுக்கு நான் வந்து மடித்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ கரையும் கைக்கு வரல. இப்போ இந்த பக்கம் எடுத்தாச்சு. இப்போ இந்த ப்ளவுஸ் துணியை வந்து சாரீக்கு ஜாயின் பண்ணுற அளவுக்கு வந்து துணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கை மாத்திரம் கட் பண்ணணும். முந்தி போக சாரியில் வந்து இந்த இருக்கு பாருங்கள், இந்த ப்ளூ கலர் அவங்க வந்து இந்த கலரில் தான் வந்து ஸ்லீவ் வந்து கேட்டிருக்காங்க. கரை வேணான்னு சொல்லிட்டாங்க. நமக்கு வந்து கை இந்த சென்ட்ரு துணியே வந்து உங்களுக்கு ஷார்ட் ஹேண்ட் அப்படிங்கிறதுனால நீட்டாக வந்துடுங்க. பத்தும் போதும் இருக்கிற அகலமே. இதை அப்படியே மடித்து இப்போ நமக்கு எந்த அளவு கைக்கு வந்து தேவையோ அந்த அளவுக்கு வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். கை வந்து ரொம்ப லென்த்தெல்லாம் கிடையாது, நம்ம வச்சு திருப்புறதுக்கு தான் எடுத்திருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி நேரை வந்து கட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இந்த துணி ஜாயின் பண்ணுறதுக்கு நான் துணி வந்து எடுத்து வச்சுருக்கேன். கரெக்டாக பத்தாமல் வெட்டிடாதீங்க. கரெக்டாக நேர் மாத்திரம் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க.
இப்போ நான் அந்த கட் பண்ண அளவுக்கு இந்த எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதை விட நமக்கு வந்து அதிகமாகவே துணி வந்து மிச்சப்படுத்தியிருக்கோம். இப்போ இதை வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணிடலாம். உள்ள இது வந்து ஸ்லீவுக்கு எடுத்துட்டு இப்போ இதை வந்து தாராளமாக இதுக்கு வந்து ஜாயின் பண்ணிடலாம். சாரீக்கு வந்து ஜாயின் பண்ணிடலாம். நான் அந்த சாரீ ஜாயின் பண்ணுறது எப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன். பிசுறு தெரியாமல் எப்படி நீட்டாக வந்து இதில் உள்ளதை வந்து ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத. இப்போ இதில் வந்து நீங்கள் ஒரு பக்கம் கரை இருக்குது பாருங்கள். அந்த கரையை வந்து இந்த பக்கம் எடுத்து விட்ருங்க. நமக்கு வந்து கைக்கு எந்த அளவுக்கு அந்த ப்ளூ கலர் வருதோ அதை மாத்திரம் கணக்கு பண்ணி போட்டுக்கலாம். நமக்கு வந்து பார்டர் வந்து உள்ள ராம்கோலுக்குள்ள போயிடும், அதனால பிரச்சனை இல்லை. இந்த பாருங்க, இப்போ கரை வந்து இந்த பக்கம் போயிடுச்சு. நம்ம அது தேவையே இல்லை, உங்களுக்கு அக்கல் ஜாயிண்ட்டும் கிடையாது. அதனால நீட்டாக வந்து இந்த ப்ளூ கலர் மாத்திரம் கைக்கு வரும். கை ஒரு கலர்லேயும் நமக்கு வந்து முன்பாகம் ஒரு கலர்லேயும் பின்பாகம் இது ரெண்டும் இது ரெண்டும் ஒரு கலரில் கை மாத்திரம் தனியாக இருக்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து. இதை நான் வந்து உங்களுக்கு தச்சுட்டு இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து போஸ்ட் பண்ணுறேன். அந்த ப்ளவுஸ் வந்து பாருங்கள். சாரீ வந்து நான் ஜாயின் பண்ணுறது எப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ இதே மாதிரி வந்து நீங்கள் சாரியில் வந்து கை எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ச இந்த ப்ள ஆனால் கை வெட்டுற துணியை வந்து நம்ம உள்ளே வந்து ஜாயின் பண்ணிடணும். சாரிக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணணும். ஏன்னா வந்து சாரீ வந்து ஃப்ளீட் எடுக்கிறதுக்கு சுத்தமாக பத்தாது. அதை கணக்கு பண்ணி நீங்கள் கரெக்டாக பார்த்து கட் பண்ணிக்கிறீங்க. இப்போ நான் எப்படி கட் பண்ணனோ அதே மாதிரி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் தொடர்ந்து போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டவுட் எதாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள்.